தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்ஸ்டா பக்கத்தில் வீர வடுகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஐடியில நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இதெல்லாம் குறித்து நம்ம ஒரு இரு காணொலிக்கு முன்பே பேசியிருக்கிறோம். ஆனால் சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த ஒரு நபருங்க, தேனி மாவட்டத்தை சார்ந்த நபர். இதெல்லாம் குறித்து நம்ம பழைய காணொலியில் பேசியிருக்கோம். எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்காத நபர்கள் பாருங்க. ஸோ அந்த நபர் மீது நாம் தமிழ் கட்சி தம்பிகள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருந்தார்கள். அதே போல வந்து வழக்கு பதிய வேண்டும், கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறைக்கும் அழுத்தங்கள் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் மீது பற்று கொண்ட எண்ணற்ற நபர்களை இதை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்தார்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வரைக்குமே நேற்றைய தினம் இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவே மாறிச்சு. அந்த அளவுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தார்கள். ஒரு கட்டம் மேல போயிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா, நான் இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்கள் காவல் அலுவலகம் வரைக்குமே சென்று மனு மாதிரிலாம் கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த பிரஸ் மீட்டும் வெளியாச்சு. நீங்க அது குறித்து நம்ம போன காணொலியில பேசியிருக்கோம். ஸோ இப்படி மிகப்பெரிய ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு ஆளுங்கட்சியுடைய ஆதரவு நிலைப்பாடுகள் இருக்கின்ற நபர்கள் தான், அதுவும் குறிப்பாக தெலுங்கு சமூக மக்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது சிந்தாமல் சிதறாமல் வந்து ஒட்டுமொத்தமாக திராவிட கழகத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப திட்டமாக இருப்பார்கள். ஸோ இப்படி இருந்த பொழுதிலுமே கூட மூன்றாவது மிகப்பெரிய ஒரு கட்சியோட தலைவராக இருக்கும் பட்சத்தில் இவரை வந்து கொலை மிரட்டல் விடுத்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு செயல். அதுவும் சமூக வலைதளங்கள் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறிவிட்டது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கு வரைக்கும் போய்விட்டது. அப்படிங்கிறதுனால இதற்கு மேலே நம்ம தவிர்த்து கண்டுக்காமல் இருந்தால் இது நம்முடைய ஆட்சிக்கே கெட்ட பேர் வந்துவிடும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து தற்பொழுதைய சூழலில் கைது நடவடிக்கை எடுத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்த தம்பிகளுமே இது வந்து செய்திகளை பகிர்ந்தார்கள். அண்ணன் தென்னக விஷ்ணு போன்றவர்கள் வந்து இந்த செய்தியை பகிர்ந்தார்கள், பார்க்க முடிந்தது. அண்ணன் சீமானுக்கு சமூக வலைதளங்களில் மிரட்டல் விடுத்தவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவிட்டு கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர் அப்படிங்கிற பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி அண்ணன் தமிழ் சத்யா போன்ற நபர்களும் இதை குறித்து பதிவுகள் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி எண்ணற்ற நபர்கள் அண்ணன் சீமானவர்களுடைய எந்த கைது நடவடிக்கை நடந்ததுக்கு பிறகு இதை கண்டித்து பதிவு செய்தார்கள். அதே போல் தற்போது சூழலை அவர் கைது செய்ததுக்கு பிறகுமே அது சமூக வலைதளங்களை பதிவிட்டார்கள். ஸோ இந்த சம்பவத்தின் மூலியமாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது எந்த அளவுக்கு வந்து பக்கபலமாக தம்பிகள் இருக்கிறார்கள், பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் சொல்லி நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது மக்களை. இதையெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ள அந்த காணொலி. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.